அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் மகாலயபட்சம் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மகாலயபட்சம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா நம்மளுடைய வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகாலயபட்சம் அப்படின்றது புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு முன்னால் வரக்கூடிய அந்த தேய்பிறை நாட்கள், அதாவது பௌர்ணமியிலேருந்து அமாவாசைக்குள்ள வரக்கூடிய நாட்கள், இதை தான் மகாலயபட்சம் அப்படின்றோம். அதாவது புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு முன்னால் வரக்கூடிய அந்த 15 14 நாட்கள் அப்படின்னு வச்சுங்களேன். பிரதமையிலேருந்து வரும், பௌர்ணமி முடிஞ்சு பிரதமையிலேருந்து அமாவாசை வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நாட்கள். இது வந்து நம்ம ஒரு மேலே உள்ள அந்த தேவலோகத்துல நமக்கு வந்து பகல் பொழுது அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு உத்தராயணம். நமக்கு வந்து தேவலோகத்துக்கு பகல் பொழுதுன்றது உத்தராயணம், இரவு பொழுது அப்படின்றது தட்சிணாயனம். இதைத்தான் வந்து இது 6 மாசம், அது 6 மாசம், அது 12 மாசங்கள் மொத்தம். இது தேவலோகத்துல வந்து ஒரு நாளா கணக்கிடப்படுறது. நம்மளுடைய இதுல வந்து நம்மளுடைய இங்க ஒரு நாள் அப்படின்றது 24 மணி நேரம் தான். அங்க வந்து தேவலோகத்துல ஒரு நாள்ன்றது 365 நாட்கள். அதனாலதான் நமக்கு வந்து ஒருத்தர் இறந்தாங்கன்னா ஒரு வருஷம் முடிஞ்சுதான் நம்ம வந்து தலதவசம் அப்படின்னு கொடுப்போம். சரி, இப்போ வந்து இந்த மகாலயபட்சம் அதனுடைய விளக்கத்தை நம்ம பார்ப்போம். இப்போ அந்த மகாலயபட்சம் அப்படிங்கிறது வந்து இது பித்ருபக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல பித்ருக்கள் எல்லாரும் பூமிக்கு நம்ம அவங்க வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்காக வராங்க. யாருக்கெல்லாம் இந்த தர்ப்பணங்கள் பிண்டங்கள் கொடுக்கப்படுறதோ அவங்க வந்து ரொம்ப மனசு மகிழ்ந்து குழந்தைகள்லாம் நல்லா இருக்கணும், என் குடும்பத்துல என் பரம்பரையில இருக்கக்கூடியவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இப்போ அவங்களுக்கு வந்து பரம்பரை அப்படின்னு ஒண்ணு கிடையாது. அவங்க இங்கிருந்து அவங்க வெளில போயிட்டாங்க, ஆவி இந்த உலகத்திலேருந்து இந்த சுழற்சியிலேருந்து மாறி போயிட்டாங்க. இருந்த போதிலும் அவங்க இங்க இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு எல்லா வளமையும் கிடைக்கட்டும் அப்படின்ற ஒரு ஆசீர்வாதங்கள் நமக்கு தேவர்களுடைய ஆசீர்வாதம் மாதிரியே பலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து முக்கியமா இந்த மாலையபட்சத்துல கண்டிப்பா வந்து மகாலயபட்சம் தவறாம நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி வேதங்கள் சொல்றது. இந்த மகாலயபட்சம் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒருத்தங்க இறந்தது எந்த திதியில இறந்தாங்களோ அந்த திதி அன்னைக்கு நமக்கு அவங்களுக்கு இங்க தவசம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து இந்த 15 நாளும் கொடுப்பாங்க. ஆனா இந்த 15 நாள் நம்ம கடைபிடிக்க வேண்டிய முறைகள் அப்படின்னு இருக்கு. இந்த 15 நாள்ல நம்ம வந்து சுப காரியங்களை வந்து விலக்கி வச்சிடணும், சுப காரியங்களை வந்து விலக்கி வச்சிடணும். அதே மாதிரி வந்து நம்ம இந்த 15 நாட்கள்ல வீடு ஆரம்பிக்கிறது, வீடு தொடங்குறது, கல்யாண காரியம் தொடங்குறது, இதெல்லாம் கொஞ்சம் வந்து தள்ளி வச்சுக்கிறது நல்லது.
இந்த நாட்களில் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்றது இருக்கு. என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு மேக்சிமம் வந்து டெய்லி வந்து இந்த 15 நாட்கள், மற்ற நாட்கள் எப்படியோ இந்த 15 நாட்களில் டெய்லி உங்களுடைய முன்னோர்கள், அம்மா அப்பா தாத்தா பாட்டி அவங்க படத்துக்கு வந்து பூ போட்டு டெய்லி டெய்லி அவங்கள வணங்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது நீங்கள் தவசம்ன்றது கொடுக்கறது இல்லாமல் டெய்லி அவங்கள வணங்கிட்டு உங்களுடைய வேலைகளுக்கு போங்க. அவங்க இறந்த திதி அன்னைக்கு நீங்கள் கொடுங்க. ஒருவேளை அவங்க இறந்த திதி தெரியலன்னா இந்த புரட்டாசி மாசம் மாலையபட்ச அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. இது மாதிரி கொடுக்கறது உங்களுக்கு நல்லது. இந்த 15 நாட்கள்ல நீங்க வந்து மது, மாமிசம் இதெல்லாம் சாப்பிடாம இருக்கிறது, விரதம் மாதிரி இந்த 15 நாள் நம்ம இருக்கிறது, முன்னோர்களுக்காக விரதம் இருக்கிறது நல்லது. அவங்களுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நமக்கு மட்டும் கிடையாது, நம்ம குழந்தைகளுக்கும் சேர்ந்து கிடைக்கும். அதுக்காக தான் இதை நான் முக்கியமான பதிவாக சொல்லாமே அப்படின்னு சொல்றேன். நம்ம குழந்தைகளுக்கும் சேர்ந்து கிடைக்கும். இது வந்து ஆக்சுவலாக வந்து கர்ணன் உங்களுக்கு தெரியும், பெரிய வந்து வள்ளல். கேட்டது எல்லாத்தையும் யாரு கேட்டாலும் அவங்க கேட்டதெல்லாம் கொடுப்பாராம். அந்த அப்படிப்பட்ட கர்ணன் வந்து இறந்து மேலே போகும்போது அவர் வந்து 15 நாள் அவர் வந்து நரகத்துல இருந்துட்டு தான் அவர் சொர்க்கத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ வந்து எல்லாரும் கேட்டாங்கன்னா, அவர் வந்து யார் எது கேட்டாலும் கொடுத்தாரு, அவர் ஒன்றும் தப்பு பண்ணலையே அப்படின்னு சொல்லி. அப்போதான் வந்து கர்ணனுக்கு வந்து அப்பா அம்மா வந்து யாருன்னு தெரியாது. அதனால வந்து அவர் வந்து என்ன பண்றாரு, ராதேயன் அப்படின்னு தான் அழைக்கப்படுறார். தேரோட்டி மகனா வந்து தான் இருக்காரு. அதனால வந்து இவர் யாருக்கும் வந்து ஒரு தர்ப்பணம் திதி எல்லாம் அவர் கொடுத்ததில்லை. அதே மாதிரி அன்னதானமும் அவர் பெரிய லெவல்ல பண்ணல. யாருன்னு கேட்டா யார் கேட்டாலும் மறுக்காம கொடுத்தார். ஆனா அவர் பெருசா அன்னதானம் அதெல்லாம் பண்ணலை. ஸோ இதனாலதான் வந்து அவருக்கு அந்த தோஷம் வந்துடுது. அதனால வந்து அவங்க நரகத்துல இருக்கணும்னு திரும்ப வந்து அவர் பூமிக்கு வந்து 15 நாள் வந்து அவர் எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணாரு அப்படின்றதுதான் அந்த மகாலயபட்சம் ஆரம்பிச்சதா ஒரு புராணத்துல சொல்றாங்க. இன்னொரு புராணத்துல வந்து காசியில இருக்கிற அன்னபூர்ணா தேவி இருக்கு இல்லையா, அவங்க வந்து ஏன்னா அங்க காசி வந்து எல்லாரும் வந்து அவங்களுக்கு செரிமேஷன், அவங்களுக்கு வந்து காசியில வந்து இறந்தவங்களை எரிக்கிறத பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி வந்து இறந்தவங்களை காசியில இறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதுல வந்து அவங்க அன்னபூர்ணா தேவி வந்து இந்த 15 நாள் எல்லாருக்கும் வந்து அந்த பித்ருக்களுக்கெல்லாம் அன்னபூர்ணா தேவியே வந்து அன்னம் கொடுக்கறதா. ஏன்னா அவங்க வந்து அங்கதான் எரிச்சு இறந்தவங்களை அங்கே எரிச்சதுனால அந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் அன்னபூர்ணா தேவி வணங்குறது அப்படின்றது. அதனாலதான் நமக்கு அவங்களுடைய பரம்பரைக்கு வந்து தடை இல்லாம, தங்கு தடை இல்லாம அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அவங்க குடும்பத்துல வளமா இருக்கும் அப்படின்றது. அதனாலதான் அன்னபூர்ணா தேவி அப்படின்னு நம்ம வணங்குறதா அது ஒரு புராணம் சொல்றது.
இன்னொன்று வந்து ஒரு ராஜா வந்து ரொம்ப அதாவது அவர் என்னன்னா பிண்டத்திலேயே தங்கத்திலேயே பிண்டம் செஞ்சு அதை வந்து அவர் பண்ணாரு. முன்னோர்களுக்கு பித்ருவுக்கு வந்து பித்ருக்களுக்கு பூஜை செய்யும் போது அவர் ராஜாவா இருந்தார் இல்லையா, அவர் தங்கத்திலேயே பிண்டம் வச்சார். ஆனா அவங்க இறந்தவங்க வந்து மேல் லோகத்துக்கு போயிட்டு அவங்களுக்கு வந்து தங்கம் ஆபரணங்கள்லாம் கிடைச்சி சாப்பாடு கிடைக்கல. அப்புறம் தான் வந்து அன்னம், எள்ளு, தண்ணி இதெல்லாம் வச்சு நமக்கு பிண்டம் கொடுக்கணும் அப்படின்றத வந்து அப்புறம் தான் அந்த ராஜா கொடுத்ததுக்கு அப்புறம் இங்கேருந்து அது வந்து அசரீரில் கனவுல வந்து அந்த ராஜாவுக்கு தெரிஞ்சு, கனவுல வந்து அவங்க அதை தெரிஞ்சு உடனே வந்து ஒரு அந்த இதுவே வந்து பிண்டத்துல சாதம் படிச்சு அந்த பிண்டத்துல வந்து எள் போட்டு அவங்க திரும்ப திதி கொடுத்தாரு, அவங்களுக்கு உணவு கிடைச்சது அப்படின்ற ஒரு வரலாறும் உண்டு. ஏன்னா நமக்கு வந்து இந்த காலங்கள்ல உங்களுக்கு வந்து நீங்க ஒரு சில பேருக்கு திதி கொடுக்கறதுக்கான இது இருக்கும். அதாவது அவங்க அப்பா இருக்க மாட்டாங்க, அம்மா இருக்க மாட்டாங்க, திதி கொடுக்க வேண்டியதா இருக்கும். அப்படிப்பட்டவங்க கொடுக்கலாம். இப்ப எனக்கு அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்னதானம் பண்ணலாம். இந்த டயத்துல அன்னதானம் பண்றது அவ்வளோ சிறப்பு. அது மாதிரி அன்னதானங்கள் பண்ணலாம். அதே மாதிரி வந்து அதாவது தானங்கள் கொடுக்கலாம், அன்னதானங்கள் பண்ணலாம், காய்கறிகள் வாங்கி கொடுக்கலாம், இல்லை சாப்பாடாக வாங்கி முடியாதவங்களுக்கு இயலாதவங்களுக்கு கொடுக்கலாம். இதெல்லாமே பித்ருக்களை திருப்திப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த 15 நாளும் பித்ருலோகத்தின் பித்ருக்களை அலையக்கூடிய டைமா சொல்றாங்க. அதனால புரட்டாசி மாசத்துல நல்ல காரியங்கள் பண்ணாம அந்த மாலைய பட்சத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பண்றோம். அந்த அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் போது உங்களுக்கு அது அவங்களுடைய ஆசீர்வாதங்களா அது கிடைக்கிறது, அது புண்ணியமா கிடைக்கிறது. ஏன்னா அவங்க வந்து இறந்ததுக்கு அப்புறம் அவங்க இந்த மனித வாழ்க்கை, என் குடும்பம், ஏன் இது அப்படின்றது கிடையாது. அவங்க வந்து ஒரு ஒரு எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஒரு லெவலுக்கு போயிடுறாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து இறந்து அவங்களுக்கு வந்து இது மாதிரி தர்ப்பணம்லாம் கொடுக்கறத பார்த்துட்டு அவங்க வந்து திருப்தி அடைகிறாங்க. அந்த திருப்தி வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து புண்ணியமா கிடைக்கிறது. இதுல ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த மாலைய பட்சத்துல மட்டும் யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வேதங்கள் சொல்றது. நம்ம தெரிஞ்சவங்களோ அறிஞ்சவங்களோ சொந்தக்காரங்க இறந்தவங்க, நான் தர்ப்பணம் கொடுக்கும்போது எங்க கோயில்ல வேலை பார்த்த முத்தையன் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச நண்பர் அவருக்கெல்லாம் நான் தர்ப்பணம் கொடுப்பேன். என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் வந்து இறந்ததுக்கெல்லாம் அவங்க பேர்லாம் சொல்லி நான் தர்ப்பணம் கொடுப்பேன் இந்த மாலைய பட்சத்துல. அந்த மாதிரி நம்ம நண்பர்கள் உறவுன்னு இருக்கணும்ல, அவங்க வந்து யாராக இருந்தாலும் என்ன கேஸ்ட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எல்லாருக்குமே வந்து இந்த டயத்தில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது அவ்வளோ வந்து ஒரு விசேஷம். அது மாதிரி நம்ம பண்ணோம்னாலும் நம்ம வாழ்க்கையை வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதனால வந்து இந்த மகாலயபட்சம் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதை வந்து யூஸ் பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பணிவான கருத்து.